Hi friends, welcome to M M Tex. இன்னைக்கு நம்ம வீடியோல பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ல, அதாவது ஆஃபர் பிரைஸோட சாரீஸ் பார்க்க போறாங்க. இது பாத்தீங்கன்னா bridal collection saree, sandal colour காம்பினேஷன்ல ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன்ல saree பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரியோட கான்ட்ராஸ்ட் கலர் முந்தி இதுதாங்க. பிங்க் கலரு ரொம்பவே சூப்பரா இருக்கு. டபுள் டிசைன்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன்லயும் ஃபிளவர் டிசைன்லயும் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, சாரியோட பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ஒர்க் ஆர்ட் ஷேப்ல, அதாவது பிளவுஸுமே உங்களுக்கு டிசைன் ஒர்க்ல தான் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க கொடுக்குறோம். ஆஃபர் பிரைஸ்ல தான் நம்ம saree போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த saree பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரான saree. சாரியோட உடல் இதுதான். ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த saree பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் பிரைஸ்ல பாத்துட்டு இருக்கறனால இந்த saree எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே சூப்பரான ஆஃபர் பிரைஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெரூன் கலர் காம்பினேஷன், இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் வந்துடும். அதாவது மெரூன் கலருக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கிரீன் கலர்ல ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து முந்தானி, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்மே உங்களுக்கு வந்துடும். இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கிரீன் கலர்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு பாத்தீங்கன்னா saree ஃபுல்லாவே இந்த மாதிரி டிசைன் ஒர்க்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சாரியோட கலர் இந்த மாதிரி ரெட் கலர் காம்பினேஷன்ல தான் இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி சாரீலாம் வேர் பண்ணா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்கா தான் இருக்கும். அதாவது இது பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் டைப் சாரின்னு சொல்லலாம். இந்த saree பிடிச்சாலுமே கண்டிப்பா நீங்க புக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது டிசைனுமே கலருமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன். இது பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடுன்னு சொல்ல, இதோட டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா இருக்கும். ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த டிசைனுமே. இது பாத்தீங்கன்னா இதுவுமே உங்களுக்கு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன் சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல உங்களுக்கு முந்தானி, ஆரஞ்சு கலர் சாரிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி கிரீன் கலர் காம்பினேஷன்ல டபுள் சைடுமே பாத்தீங்கன்னா இந்த பார்டர்லயுமே உங்களுக்கு டிசைன் ஒர்க் இருக்கும். இது சாரியோட பிளவுஸ். இதுவுமே பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல தான் இருக்கு. இது வந்து saree ஃபுல்லாவே டிசைன் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி saree design வந்து ஆரஞ்சு கலர்ல இருக்கும். இந்த சாரியுமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி எல்லா சாரியுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு. உடல் டிசைன் பாத்தீங்கன்னா இதுதான் சாரியோட உடல் டிசைன், பார்க்கவே ரொம்பவே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த சாரீலாம் பாத்தீங்கன்னா வெட்டிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இந்த saree designs கலர்ஸும் இருக்கும். அதனால கண்டிப்பா இந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீன் கலர் காம்பினேஷன், இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. பேரட் கிரீன்லயே இது ஒரு லைட் கிரீன் சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க.
பாருங்க. கண்டிப்பா இதெல்லாம் பட்டு சாரி ரேஞ்சுக்கு தான் இருக்கும். கலர் காம்பினேஷனுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி. இது வந்து சாரியோட முந்தி ராணி பிங்க்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு காப்பர் ஜரிகை மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா சாரியோட பிளவுஸ் பிளைனா இருக்கும். இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது கண்டிப்பா பட்டு சாரி மாதிரி தாங்க இருக்கும். இந்த சாரிலாம் வேர் பண்ணா ரொம்ப சூப்பரான லுக்கிங்ல இருக்கும். இது பாத்தீங்கன்னா சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் உடல் டிசைனு. ஜரிகை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் டிசைன்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த சாரி பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பா நீங்க புக் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ஆஃபர் பிரைஸ் தான் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் சொல்லியிருக்கோம். அதனால கண்டிப்பா இந்த சாரீலாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்ப பாக்குற எந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலர் ஷேடு. இதுவே பாத்தீங்கன்னா ஒரு மைல்டான ரெட் கலர்னு சொல்லலாம். இதோட டிசைனுமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். குட்டி குட்டியா இந்த மாதிரி கொடி டிசைன் மாதிரி இருக்கும். இதுல உங்களுக்கு இந்த மாதிரி சுமதி கலர் கான்ட்ராஸ்ட் இருக்கும். இந்த ரெட் கலர் காம்பினேஷனுக்கு பாத்தீங்கன்னா இந்த சுமதி கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதோட முந்தி டிசைனுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டா இருக்கும் பாக்கிறதுக்கு. பிளவுஸ்மே பாத்தீங்கன்னா இதுதான் ரொம்பவே சூப்பரா இருக்கு. சாரி ஃபுல்லாவுமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க்ல வந்துரும் பாருங்க. சாரி ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் ஒர்க் தான். அதாவது இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா டிசைன்ல வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன். இந்த சாரி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இது டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன், டபுள் ஷேட் கலர்னு கூட சொல்லலாம். சாரியோட உடல் டிசைன் ஃபுல்லாவே இதுதான். இதுல பாக்குற எந்த சாரி பிடிச்சிருந்தாலுமே மறக்காம நீங்க புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபர் பிரைஸ் மட்டும்தான். அதனால எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பா நீங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த டிசைனுமே பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப் மாதிரி குட்டி குட்டியா அழகா சாரி ஃபுல்லாவே இருக்குது பாருங்க. இதுவுமே ஓபன் பண்ணி பாத்தரலாம். ஏன்னா இந்த சாரீஸ் எல்லாமே பாக்கிறதுக்கே அழகா இருக்குங்க, டிஃப்ரெண்டா தான் இருக்கு பாக்கிறதுக்கு ஃபுல்லாவே. இது பாத்தீங்கன்னா சாரியோட முந்தானி பிங்க் கலரு. சாரி கலருக்கும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும் பாருங்க. Blue with pink colour combination. இந்த சாரி பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு நீங்க புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபர் பிரைஸ்ல மட்டும் தான் பாத்துட்டு இருக்கோம் இது எல்லாமே. இந்த சாரீலாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு யாராலையும் தர முடியாது. நம்ம ஆஃபர் பிரைஸ் போட்டிருக்கனால தான் இந்த சாரீஸ்லாம் இப்ப நம்ம பாத்துட்டு இருக்கோம். இதுல எந்த சாரி பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலரு. இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் கிரீன் கலரு. இது வந்து பாத்தீங்கன்னா பேரட் கிரீன் கலர் தான். இதுக்கும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன் கலர் தான் கொடுத்துருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா சாரியோட முந்தி மெஜந்தா கலர் காம்பினேஷன்லயே டபுள் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும் பாருங்க. பிளவுஸ்மே உங்களுக்கு பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ல அதே கலர் சேம் வந்துரும். சாரி உடல் டிசைன் ஃபுல்லாவும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்கு பாருங்க. பாக்கிறதுக்கே ரொம்பவே சூப்பரா இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்குங்க. அதனால இந்த சாரீலாம் மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, இதுதான் சாரியோட உடல் டிசைன் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ல தான் இருக்கும்.
இதுல எந்த saree பிடிச்சிருந்தாலுமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். மறக்காம நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு புக்கிங் போட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல ஆரஞ்சு கலர் இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. இதுலயே பாத்தீங்கன்னா கிரீன் கலர் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்க போறோம். இது வந்து ஆரஞ்சு கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு. எல்லா கலர் காம்பினேஷனுமே பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இதுலயே டார்க் ஆரஞ்சு, இதுவுமே பேரட் கிரீன் கலர்ல இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒரு ஆலிவ் கிரீன் கலர் காம்பினேஷன். இது எல்லாமே நம்ம பார்த்த சாரீங்க. இதுல எந்த saree பிடிச்சிருந்தாலுமே கண்டிப்பா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மறக்காம புக் பண்ணிக்கோங்க. ஆஃபர் பிரைஸ் மட்டும்தான், ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ், ஆஃபர் பிரைஸ்ல மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எந்த saree பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பா மறக்காம புக் பண்ணிக்கலாம்.